kovai சகோதயா பள்ளிகள் நாற்பத்தி ஆறாவது மாணவர் கால்பந்து போட்டி நிறைவு விழா சிறப்பாக நடைபெற்றது. கோயம்புத்தூர் சகோதயா கூட்டமைப்பு சார்பில் நடத்தப்பட்ட நாற்பத்தி ஆறாவது மாணவர்களுக்கான கால்பந்து போட்டி செப்டம்பர் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை கோவை சந்திரகாந்தி பப்ளிக் பள்ளியில் நடைபெற்றது. இந்த போட்டியை பள்ளி முதல்வர் திருமதி கருணாம்பிகேஸ்வரி துவக்கி வைத்தார். இப்போட்டியில் கோவை, பொள்ளாச்சி, ஈரோடு, திண்டுக்கல், உடுமலை, மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள முப்பத்தி ஆறு பள்ளிகளிலிருந்து ஆயிரத்து தொன்னூற்றி எட்டு மாணவர்கள் பங்கேற்றனர். பனிரண்டு வயதுக்குட்பட்டோர் பிரிவில் இருபத்தி ஒன்பது பள்ளிகள், பதினான்கு வயதிற்குட்பட்டோர் பிரிவில் முப்பத்தி இரண்டு பள்ளிகள் கலந்து கொண்டன. போட்டிகள் மிகுந்த உற்சாகத்துடனும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்றன. வெற்றி பெற்ற பள்ளிகள் பதினான்கு வயதுக்குட்பட்டோர் பிரிவில் சின்மயா இன்டர்நேஷனல் பள்ளி முதல் இடம் பெற்றது. விவேகம் சீனியர் செகண்டரி பள்ளி இரண்டாம் இடம் பெற்றது. ஜிஆர்டி பப்ளிக் பள்ளி மூன்றாம் இடத்தை பெற்றது. அத்யாயனா இன்டர்நேஷனல் பப்ளிக் பள்ளி நான்காம் இடம் பெற்றது. இதில் சிறந்த கால்பந்து வீரர் சின்மயா இன்டர்நேஷனல் பள்ளியைச் சேர்ந்த தனை லக்ஷ்மண், சிறந்த கோல் கீப்பர் விவேகம் சீனியர் செகண்டரி பள்ளியைச் சேர்ந்த ஜெகத் பிரசாத் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்களும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. ஆய்வாளர் அன்னூர் நவபாரத் பள்ளியைச் சேர்ந்த கணேஷ் கலந்து கொண்டார். இதில் நடுவர்களாக கோவை கால்பந்து சங்கத்திலிருந்து சர்வதேச பயிற்சியாளர் ஸ்ரீகிருஷ்ணா தலைமையில் பதினைந்து பேர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை சிறப்பாக நடத்த வாய்ப்பு வழங்கிய கோவை சகோதயா கூட்டமைப்பிற்கு ஏற்பாட்டாளர்கள் நன்றி தெரிவித்தனர்.